Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சீசன் ப்ராப்ளம்னால எல்லாருக்கும் ஃபீவர், கோல்டு இதெல்லாம் வருது. அதனால் நம்ம ஒரு மிளகு ரசம் இன்றைக்கி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு எனக்கு தேவையான அளவுக்கு நான் குட்டியாக புளி எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. சீக்கிரம் ஆகணுங்கிறனால வெந்நீர் விட்டு ஊற வைக்கிறேன். இப்போது மிளகு ஒரு ஸ்பூன். நீங்கள் அதிகமான குவான்டிட்டி பண்ணணும் அப்படின்னா இதனுடைய அளவை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு ட்ரை சில்லி போட்டுக்கிறேன். My favourite கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுட்டு ஒரு ட்ராப் நெய் விட்டு இதை வறுத்துக்கலாம். ஓரளவு வறுப்பட்ட உடனே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து இந்த துவரம்பருப்பு வந்து லைட்டாக பிங்க் கலர் ஆகணும், அது வரைக்கும் இதை வறுத்துக்கணும். வறுத்து நம்ம இதை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக பொடி பண்ணிக்க வேண்டியதான். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லது இந்த மிளகு ரசம். அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். சும்மா டம்ளரில் கூட நம்ம சாப்பிடும்போது நமக்கு இருக்கிற அந்த கோல்டுக்கு இதமாகவும் இருக்கும், சரி பண்ணிடும். அதை கோல்டை வந்து சரி பண்ணிடும். இதில் வந்து மஸ்ட்டு வந்து இந்த கட்டி பெருங்காயம், அது அந்த வாசனை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சேம் டைம் வந்து நீங்கள் இந்த அலுமினியம் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஒன்றா அயன் இல்லைன்னா முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மாலாம் ஈயச்சொம்பில் தான் அந்த ரசம்லாம் பண்ணுவாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். கொஞ்சம் அதிக நேரம் அடுப்பில் வச்சிட்டோம்னா அந்த சொம்பு காணா போயிடும், உருகிடும். அதனால் நம்ம பொறுமை நமக்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கனால நம்ம இந்த அயனை யூஸ் பண்ணிக்கலாம். பட் டேஸ்ட்டு வந்து ஈயச்சொம்பில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆச்சு, இதை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது ஊற வச்சுருக்க புளியை வந்து நமக்கு தேவையான ஜலம் விட்டு கரைச்சி கொட்டிக்கலாம். அதில் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு, அகெயின் குட்டியாக கட்டி பெருங்காயம், அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக கொதித்தோடனே ஆல்ரெடி ரசப்பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுலேருந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே 4 பல் பூண்டை வந்து லைட்டாக தட்டிட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு பூண்டு வாசனை பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த 5 நிமிஷம் கொதிச்சாச்சு. நான் அந்த முன்னாடி வறுத்தேன் இல்லையா, அதை நன்னாவே ஒரு தடவை பொடி பண்ணிவிட்டு ஜலம் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி இதில் குத்திக்கிறேன். இதை வந்து பொடி பண்ணியும் போடலாம். பட் கொர கொரன்னு பொடி பண்ணி போட்டால் அடியில் வண்டல் தங்கிடும். இப்படி நீங்கள் நைஸாக அரைச்சி போட்டாக்க கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம சாப்பிடலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நமக்கு ரசம் தேவைப்படுறதோ இந்த மிக்சி அலம்பி அதில் குத்திண்டலாம். நமக்கு தெரியும் இல்லையா காரம் எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு, அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் ஜலத்தை. இதுக்கு மேலே இது வறுத்தரைச்சதுனால ரொம்ப கொதிக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கொதிச்சா போதும். இந்த மாதிரி நுரைச்சி வரும் இல்லையா, அந்த சமயம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய்யில் தாளித்தாதான் மிளகு ரசம் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கடுகு ஓரளவு வெடித்து முடிக்கிற சமயத்தில் ஜீரகம். ஜீரகம் வந்து ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, அது வந்து கருகிடக்கூடாது. கருகினா டோட்டலாக எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு நுரைச்சி வந்தாலே போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். Not must, இருந்தால் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தான் இதுக்கு மெயின்.
ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கிளைமேட்டுக்கு அவசியமாக இந்த மிளகு ரசம் கண்டிப்பாக சாப்பிடுங்க, உங்களுக்கு க்யூர் ஆகிடும். Thank you வாட்சிங், thank you friends. சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம முடியலையே அப்படிங்கிற அளவுக்கு காரம் இருக்கணும் இந்த மிளகு காரம். அப்போ தான் நமக்கு உள்ளே இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் அந்த இதெல்லாம் வெளியில் வரும். அந்த கோல்டு இதெல்லாம் சப்புன்னு பண்ணிங்கன்னா சாப்பிட்டு பிரயோஜனமே இருக்காது. அதனால் கொஞ்சம் காரம் சேர்த்து பண்ணணும். எப்படி நம்ம பச்சை மிளகாலாம் காரமானதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டா கண்ணுலேருந்தும் மூக்குலேருந்துலாம் ஜலம் கொட்டும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மிளகுனால அந்த பச்சை மிளகாயை சாப்பிட்டு அப்படி வரக்கூடாது, அது வந்து கெடுதல். இந்த மிளகு அதிகமாக போட்டு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும், வேர்த்தும் கொட்டும். அப்படி காரமாக சாப்பிடும்போது அந்த கோல்டெல்லாம் வெளியில் வரும், வேர்வையும் வெளியில் வரும். அந்தளவுக்கு பண்ணணும்.